11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.4இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதல் முறையில் n greater than or equal to 1க்கு 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2n minus 1 whole square equal to n into 2n minus 1 into 2n plus 1 by 3 என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை முதல்ல பி ஆஃப் என்னன்னு எடுக்கலாம். P of n 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2n minus 1 whole square. இது வந்து ஒற்றைப்படை எண்களின் வர்க்கங்களின் கூடுதலாகும். Equal to n into 2n minus 1 into 2n plus 1 by 3. கணித தொகுத்தறிதல் முறையில் நிறுவுறதுக்கு மூன்று படிநிலைகள் செய்யணும். முதல் படிநிலையில் n greater than or equal to 1 அப்படிங்கிறதுனால எண்ணுக்கு பதிலாக 1ன்னு பிரதியிட்டு பி ஆஃப் 1 ஈக்குவல் என்பது உண்மைன்னு காட்டணும். இரண்டாவது படிநிலையில் பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு காட்டணும். மூன்றாவது படிநிலையில் பி ஆஃப் கே ப்ளஸ் 1 என்பதை பி ஆஃப் கேவை பயன்படுத்தி உண்மைன்னு நிறுவனம். முதல் படிநிலை n equal to 1 எனும் பொழுது இடதுபுறம் n இருக்க இடத்துல 1ன்னு பிரதியிடுறோம். எனவே 2n minus 1 whole ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ 2 பெருக்கல் 1 minus 1 whole square equal to ஆர்ஹெச்எஸில் 1 பெருக்கல் 2 பெருக்கல் 1 மைனஸ் 1 2 பெருக்கல் 1 ப்ளஸ் 1 பை டினாமினேட்டர் மதிப்பானது 3. 2 பெருக்கல் 1 2 minus 1 whole square equal to 1 பெருக்கல் 2 பெருக்கல் 1 2, 2 மைனஸ் 1இன் மதிப்பு 1, 2 பெருக்கல் 1 2 ப்ளஸ் 1இன் மதிப்பானது 3 பை 3. 3 3 கேன்சல் ஆகுது. 2 மைனஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 1 ஆகும். 1 வர்க்கப்படுத்துகிறப்போ 1, வலதுபுறமும் 1 பெருக்கல் 1 1. எனவே இருபுறமும் சமமாக அமைந்ததுனால தேர்ஃபோர் பி ஆஃப் 1 என்பது உண்மையாகும். அடுத்து பி ஆஃப் கே உண்மைன்னு எழுதணும். அது இரண்டாவது படிநிலை. பி ஆஃப் கே எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடுறோம். அப்போ 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus n இருக்கிற இடத்துல k 2k minus 1 whole square equal to வலதுபுற மதிப்பு k into 2k minus 1 into 2k plus 1 by 3 என்பதும் உண்மையாகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடுறோம். P of k plus 1, P of k plus 1 is to 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2 பெருக்கல் k plus 1 minus 1 whole square. K இருக்கக்கூடிய இடத்துல கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடுறோம். இதே போல் வலதுபுறம் பிரதியிடுறப்ப கே ப்ளஸ் 1 2 பெருக்கல் கே ப்ளஸ் 1 மைனஸ் 1 2 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 பை டினாமினேட்டர் மதிப்பு 3.
இதை சுருக்கிறோம். 1 square plus 3 square plus 5 square plus etcetera. இறுதி உறுப்பாக 2kவால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய மதிப்பானது 2k plus 2 minus 1 whole square. வலதுபுறம் k plus 1, 2k இரண்டால் k plus 1 பெருக்கிறப்ப 2k plus 2 minus 1, அடுத்த ப்ராக்கெட்டில் 2k plus 1 பெருக்கல் 2 2 ப்ளஸ் 1 பை டினாமினேட்டர் மதிப்பானது 3. இதை சுருக்கிறோம். 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2k 2 minus 1 மதிப்பானது 1 plus 1 whole square equal to k plus 1 பெருக்கல் 2k plus 1 பெருக்கல் 2k 2 plus 1 மதிப்பானது 3 பை டினாமினேட்டர் மதிப்பு 3. 2k plus 1 நமக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய கடைசி உறுப்பாக இருக்குது. அப்போ 2k plus 1ன்னா k plus 1க்கு முன்னாடி இருக்கக்கூடிய உறுப்பானது 2k minus 1. இது பார்த்துட்டு 2k இருக்காது, ஏன்னா இது வந்து அடுத்தடுத்த எண்கள் தான், ஒற்றைப்படை உறுப்புகளாக இருக்குது. எனவே 2k plus 1க்கு முன்னாடி ஒரு எண்ணை விட்டு தான் எழுதணும். அப்போ 2k வரும். 2kவுக்கு முன்னே என்ன வரும்னா 2k minus 1ன்னு எழுதிக்கலாம். எனவே இடதுபுற மதிப்பு 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2k plus 1க்கு முந்தைய ஒரு மதிப்பு விட்டு எழுதுகிறப்ப 2k minus 1 whole square plus 2k plus 1 whole square equal to RHSல இருக்கக்கூடிய மதிப்பை k plus 1 பெருக்கல் 2k plus 1 பெருக்கல் 2k plus 3 by denominator மதிப்பு 3. இதை அப்படியே எழுதிடுறோம். இனி LHS எடுத்துட்டு RHSஐ நிறுவனம். LHS ஆனது 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2k minus 1 whole square plus 2k plus 1 whole square. இதில் 2k plus 1க்கு முந்தைய உறுப்புகள் வர பார்த்துட்டோம் அப்படின்னா இரண்டாவது படிநிலை P of கேவின் நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துகிறப்ப 2k minus 1 whole square வரைக்குமான கூடுதலின் மதிப்பானது k பெருக்கல் 2k minus 1 பெருக்கல் 2k plus 1 by denominator மதிப்பு 3. இதை கொடுத்துட்றோம். அது இல்லாமல் அடுத்த உறுப்பு என்ன இருக்குது? 2k plus 1 whole square. Cross multiple பண்ணும் பொழுது k பெருக்கல் 2k minus 1 பெருக்கல் 2k plus 1 பெருக்கல் ப்ளஸ் 3ஆல் பெருக்கிக்கிறோம் 2k plus 1 whole square divided by denominator மதிப்பு 3. இரண்டு உறுப்புகள்லையும் 2k plus 1 பொதுவாக இருக்கிறனால அதை வெளியில் எடுத்துடுறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் k பெருக்கல் 2k minus 1 plus 3 பெருக்கல் இன்னொரு 2k plus 1 உள்ளார இருக்குது பை டினாமினேட்டர் மதிப்பு 3. இதை சுருக்கிறோம். 2k plus 1 ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வெளியில் இருக்கக்கூடிய உறுப்போட பெருக்கும் பொழுது k பெருக்கல் 2k 2k square minus k 3 பெருக்கல் 2 6k plus 1 பெருக்கல் 3 3 டிவைடட் பை மதிப்பானது 3 ஆகும். 2k plus 1 2k square minus k plus 6k எனும் பொழுது மதிப்பு 5k plus 3 by 3. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்பானது ஒரு இருபடி சமன்பாடாக இருக்கிறதுனால காரணிப்படுத்துகிறோம். இரு எண்களை எடுத்துகிட்டு பெருக்கும் பொழுது கே ஸ்கொயரின் கீழே 2, மாறிலி உறுப்பு 3ன்னு இருக்குது, 2 3 6. பெருக்கும் பொழுது 6ன்னு கூட்டும் பொழுது 5ன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப 3 2 6, ரெண்டுக்குமே என்ன குறிகள் கொடுக்கலாம், ப்ளஸ் குறியை கொடுத்துட்டோம்னா கூட்டும் பொழுது 5ன்னு வந்துடும். எனவே 2k plus 1, 2k square அப்படியே எழுதிடுறோம். 5k எப்படி பிரித்து எழுதலாம், 2k plus 3kன்னு எழுதிடுறோம், ப்ளஸ் 3 பை டினாமினேட்டர் மதிப்பு 3. இப்போ 2k plus 1, 2 முதல் உறுப்பில் 2k square plus 2kல ஒரு 2k வெளியில் எடுக்கிறப்ப மீதம் வரக்கூடியது k plus 1. அடுத்த உறுப்பில் 3 பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் k plus 1 by denominator மதிப்பு 3 ஈக்குவல் டு 2k plus 1. K plus 1 இரண்டு உறுப்புகளை பொதுவாக இருக்கனால அதை வெளியில் எடுத்துடுறோம். மீதம் வரக்கூடியது 2k plus 3 by 3. இதை வரிசையாக வரிசைப்படுத்தி எழுதிட்டோம் அப்படின்னா முதல் உறுப்பாக k plus 1, அடுத்தது 2k plus 1, அடுத்தது பார்த்துட்டோம்னா 2k plus 3 by denominator மதிப்பு 3. இது RHS. இப்போ எது உண்மைன்னு காட்டிட்டோம்? P of k plus 1 என்பது உண்மைன்னு நிறுவப்பட்டது. P of k என்பது P of k உண்மை என்பதை பயன்படுத்தி உண்மை என கொண்டு P of k plus 1 என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. எனவே தீர்வு எப்படி எழுதலாம்? கணித தொகு தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி கணித தொகுத்தறிதல் முறையில் 1 square plus 3 square plus 5 square plus etcetera plus 2n minus 1 whole square equal to n into 2n minus 1 2n plus 1 by denominator மதிப்பு 3 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.